ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். இன்னைக்கு நான் காலையில் குஞ்சு பத்திரி வைக்க போகிறேன். அப்போ நிறையா பேர் கேட்டீங்க, குஞ்சு பத்திரி வச்சுட்டு தாளிக்கிறதை எப்படின்னு காமிங்க கானு. அதுக்கு குஞ்சு பத்திரி மாவை உப்பு போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு மிக்சி ஜாரில் உங்களுக்கு காரம் வேணும்னா பச்சை மிளகு சேர்த்துக்கோங்க, காரம் வேண்டாம்னா வேண்டாம். நான் பச்சை மிளகு சேர்க்கலை. தேங்காய், ஜீரகம், லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு அரைச்சிருக்கேங்க. நீங்களும் அரைச்சிக்கோங்க. நைஸாக இல்லை, ஒரு முக்கால் பாகத்துக்கு கொஞ்சம். என்ன இப்போ கடுகு, சின்ன வெங்காயம் போட்டு வச்சிருக்கேங்க. இதெல்லாம் லேசாக கருவேப்பிலை போடுறேன். இப்போ நம்ம இந்த இந்த அரைச்ச அரைப்பு இருக்கு பார்த்தீங்களா, மஞ்சள் பொடி கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அரைச்ச அரைப்பு இருக்கு பாருங்க, இது அதில் போட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இதுங்கிறேன். இது தாளிச்சு விட்டு பிள்ளைகளுக்கு காலையில் நம்ம ஒவ்வொன்றா டிஃபன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கு இதுவும் ஒரு நாள் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன, அந்த இதை அந்த இந்த சின்ன சின்னதாக உருட்டுறது தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஆள் பேர் இருந்தாங்கன்னா சீக்கிரம் உருட்டிடலாம். ஆள் பேர் இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். நான் பின்ன வேகமாக உருட்டி விட்டுருவேன். சிலர் அழகு பார்த்து உருட்டுவாங்க, இந்த பொசிஷன் தான் இருக்கணும், இப்படி இந்த அளவுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்லாம் உருட்டுவாங்க. நம்ம என்ன ஷோகேஸ்க்கு வைக்க போகிறோம் அப்படின்னு நான் பாருங்க கொஞ்சம் பெருசு கொஞ்சம் சிறுசு வர்ற சைஸுக்கு உருட்டிடுறது. ஏன்னா மாவு எடுத்து வந்து உருட்டவா போறாரு ஒரு
ம். நம்ம தெரிஞ்ச சைஸுக்கு உருட்டுதானே. பால் கொழுக்கட்டைக்கே இப்படித்தான் உருட்டுறாங்க.
ஆ
என்ன என்ன மண்டைய காணோம்?
உங்க வளர்த்திக்கு ஏன் வளர்த்திக்கிட்டே நான் வச்சேன். உங்க வளர்த்திக்கு நீங்க வைக்கணும்னா வச்சுக்கோங்க. மஞ்சள் பொடி கம்மியாயிடுச்சு, அதனால மஞ்சள் பொடி போடுறேன்.
மஞ்சப்பொடியா?
இந்த இதுல அரைக்கையிலே மஞ்சள் பொடி போட்டிருக்கேன்.
ஆ.
ஏற்கனவே நான் இது உங்களுக்கு செஞ்சு வீடியோ போட்டிருக்கேங்க.
ம், ஆமா.
அப்ப நிறைய பேர் சொன்னாங்க, அக்கா காரத்துக்கு என்னக்கா பண்றதுன்னு.
ஆ.
உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் அந்த அரைக்கும் போது. அப்படி இல்லைன்னா வர மிளகாவை தாளிக்கும் போது கடுகு கருவேப்பிலை போடுறோம் பார்த்தீங்களா, அப்போ வர மிளகாவை நிறைய கிள்ளி போட்டு அதில் போட்டுக்கலாம்.
சும்மா கிள்ளி கிள்ளி.
கிள்ளி கிள்ளி போட்டுட்டும் போட்டுக்கலாம், அப்போ காரம் கிடைக்கும். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி சிக்கன் குழம்போ இங்கே உள்ளவங்க பீஃபு இந்த மாதிரிலாம் வச்சுக்குவாங்க. அப்போ அதோட குழம்போட அந்த சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் எடுத்து இதில் ஊற்றி இந்த இதையும் போட்டு பெரட்டி கொஞ்சம் நேரம் வைப்பாங்க. இது ஆமாம், அப்போ வந்து அதில் ஊறி போய் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓஹோ.
பீஃபு கறியாக இருக்கட்டும் சிக்கன் கறியாக இருக்கட்டும் ஊற்றுவாங்க. நான் இன்னைக்கு கொஞ்சமாக சிக்கன் கறி ஊற்றி தான் செய்ய போகிறேன் தம்பிக்கு.
ஆய்.
ம் இந்த இது பச்சை வடை போனதும் நம்ம வேக வச்சு
அங்கிட்டு எடுத்துட்டு வரேம்மா, இருமா.
இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வடை நல்லா போயிடுச்சுங்க.
ம்.
இந்த டைமில் இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை நான் ஃபுல்லாக இதில் கொட்டிட்டேன்.
ம். ஏன் கொஞ்சம் பொறுமையா கொட்டுங்க.
அந்த பயலுக்கு டயம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு.
எட்டு மணி தானே ஆகுது.
ஓ சாப்பிடாம ஓடிடுவானேன்னு ஒரு பதட்டம்.
ஓஹோ.
இப்போ இப்போ நம்ம கிண்டிகிட்டு இருக்கோம்ல, இது ஃபுல்லாக நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் இந்த சிக்கன் கறி இதில் தூக்கி ஊற்றிக்கலாம்.
ம். ம்.
அது நீங்கள் சிக்கன் கறியை இதில் ஊற்றி கொஞ்சமாக, அதான் சிக்கன் இல்லாமல் சிக்கனோட சா இந்த இந்த குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழம்பை மட்டும் லைட்டாக ஊற்றி இதில் கிண்டுவாங்க.
ஆ.
இல்லை நீங்கள் இப்படியே வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அதை தனியாக ஊற்றி சாப்பிட்டாலும் அது நல்லது.
ஓஹோ. ஆ, அதுதான் நல்லா இருக்கும்.
சின்ன பிள்ளைங்களுக்கு ரெண்டு சேர்ந்துருந்தா கொஞ்சம் ஊறி நல்லா இருக்கும்.
ம். ஓஹோ.
அவனுக்கு மட்டும் தனியா கிண்டிட்டு எனக்கு இப்படியே எடுத்து வச்சிருமா நீ வாட்டுக்கு.
ஆ அப்படியா?
ஆமா,
அப்ப நான் செஞ்சுட்டேன். ஓகே. இது இந்த கூத்தை விட பெருங்கூத்து இன்னொரு கூத்து என்ன நடந்துச்சுன்னா,
இது இப்படி தள்ளிமா, கொஞ்ச நேரம் தள்ளுமாங்கிட்டு. இது இப்படி எடுக்கவும் முடியாது இந்த ஸ்டாண்டை. இதுக்கு தான் ஸ்டாண்டை வைமான்னு சொன்னேன். இப்போ நானும் நவுந்து போக முடியாது.
எப்படி
நானும் பின்னாடி நவுந்து போக முடியாம இருந்துச்சேன்னு தான் ஸ்டாண்டை வைன்னு சொல்லி சொன்னேன்.
இப்போ ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமாங்க, நேத்து மோட்டர் சுவிட்ச் போச்சுங்க.
ம்.
இங்க மோட்டர் சுவிட்ச்
<laughs> மோட்டார் சுவிட்ச் இப்படி இருக்கு. சுவிட்சு கழட்டு சுவிட்ச
போட்டேன்.
ராஜாவை குத்துற மாதிரி நந்துன்னு ஒரு குத்து குத்துனோன்னா அது தெரிச்சு போய் விழுந்துருச்சு.
இல்ல ராஜா அந்த அளவுக்கு தெம்பு இருக்காது, அதனால அது அந்த அளவுக்கு ஸ்பீட்ல எல்லாம் ராஜா குத்த மாட்டேன்.
ஆ, குத்த மாட்டேன், வாய்ப்பு இல்லைன்னா.
ஆஹ் ஏன்னா நாளைக்கு வேணும்ல வச்சு செய்யணும், அதனால கம்மியான குத்துதே குத்துவேன்.
ம். <laughs> ஓ, மோட்டர் சுவிட்ச் போச்சு.
கேளுங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆஹ் மோட்டர் சுவிட்ச் போச்சு. அதுவும் குளிச்சுட்டு தண்ணியே இல்லை.
ம்.
இவர் குளிச்சுட்டு நான் குளிக்கல, தண்ணி இல்லை. அதுக்கப்புறம் பார்த்து இவர் மோட்டரெல்லாம் மெக்கானிக் வேலையெல்லாம் பார்த்தாரு, சுவிட்ச் எல்லாம் அவுத்துக்கிட்டு ஒன்றும் வேலைக்கு வரல. அதுக்கிடையில சேச்சி விட்டு வீட்டுல போய் டியூப்பு போட்டு இந்த வெளியில இருக்க ட்ரம் இருந்தா இந்த சருவம் இதுல எல்லாம் நான் புடிச்சு வச்சுக்கிட்டேன்.
ம். ம்.
பாத்ரூம் பாக்கெட்டு, குட்டி குட்டி பாக்கெட்டு எல்லாத்துலயும் புடிச்சு வச்சுக்கிட்டு வச்சு இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, அண்ணே என்ன பத்து மணிக்கு கடை திறந்ததுக்கு அப்புறம் தான் போய் வாங்கிட்டு வந்து அந்த ஃபிட் வந்து போட்டோம்.
ஆஹ் வாங்கிட்டு வந்து மாட்டணும். இல்லைன்னா இங்க இங்க இருங்க தண்ணியே எதுவும் வராது.
<laughs>
இதுலதான் இப்போ மோந்து ஊத்தி பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
ஆஹ் இதுல என்ன ஒரு விஷயம்னா, இப்ப சேச்சியா சேச்சியா இருக்க போய் எனக்கு ஓசை போட்டு தண்ணி இங்க விட்டாங்க.
ஆ. ம்.
இப்பவும் காலையில வந்து கேக்குறாங்க, தண்ணி இல்லைன்னா ஓசை போட்டு போட்டுக்க அப்படின்னு சொல்லி. இதே பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட பகையாளியா இருந்திருந்தோம்னா வாய்ப்புள்ள ராஜா.
பேப்பர் தான்.
டிஷ்யூ பேப்பர் எதை எதுக்குதே எதை எதுக்கு அப்புறம் யூஸ் பண்ண முடியும்? அம்மா ஜம்மிக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லாம் அடக்கிக்க வேண்டியது.
<laughs> ஐயோ கடவுளே. <laughs> ம், பத்து மணி வரைக்கும்.
என்ன அந்த மாதிரி அந்த என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
அதுதான்மா பழகிடணும் உங்ககிட்ட.
ஆஹ்
ஒழுங்கா பழகுனாத்தே ஒழுங்கா ப- பழகுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஆமா.
ஆமா, ஒழுங்கா என்னைக்குமே பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட இந்த மாதிரி அவசர தேவை வரும். நம்ம குடும்பத்தாளுகளை பகைச்சுக்கிட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரவங்களை பகைச்சுக்க கூடாது. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க.
அல்ல என்ன.
ஏன்னா நம்ம குடும்பத்தாளுங்க இருக்கிறது கண்ணு கட்டாத தூரத்துல, பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் பக்கத்துல இருப்பாங்க.
ம்.
அவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் பகையாளி இல்லாம ஒத்துமையா இருந்தோம்னா நமக்கு ஒண்ணுன்னா ஓடி வந்துருவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் நம்ம குடும்பத்துக்காரவங்களோ சொந்தக்காரவங்களோ ஓடி வருவாங்க.
ஆ.
தெரிஞ்சுக்கங்க. இது எங்களை மாதிரி தூரமா இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். கூட்டு குடும்பமா இருக்கிறவங்களுக்கு தேவையில்லை, எப்படியா இருந்தாலும் வந்துருவாங்க. பாக்கி நேரம் அடிச்சுக்கிட்டாலும் பாக்கி நேரம் அடிச்சுக்கிட்டாலும் சண்டைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. பிரகதீஸ்வரா சவுண்ட குறைப்பா.
இப்ப என் குழந்தை நிறைய இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நாங்க சண்டை போடுறோம்னா என்ன ஏதுன்னுலாம் விசாரிக்க மாட்டாரு. யாரோ நம்ம அண்ணனை சண்டை போடுறாருன்னு வந்து எங்க பக்கத்தே தப்பு இருந்தா நீ எப்படிடா பேச போச்சுன்னு அங்கிருந்தே சண்டைக்கு வைப்பாங்க.
<laughs>
அதுக்கப்புறத்தே மெதுவா நம்ம கிட்ட விசாரிப்பாங்க, என்ன மேட்ரு அப்படின்னு கேட்பாங்க.
என்ன மேட்ரு?
அது மாமியாவா இருந்தாலும் சரி, எல்லாருமே இருந்தாலும் சரி, இது வந்து ரத்த பந்தங்கள் இப்படித்தான் நமக்குத்தான் வந்து ஓடி வந்து கேட்பாங்க.
ம்.
ஓகேங்களா? ஓகே, நன்றி.
ம்.
நீங்க உள்ள வாங்க.
ஆமா. நான் உள்ள வந்துருவாமா?
ஆஹ் இது முடிஞ்சிருச்சுங்க. இதுல நான் கொஞ்சமா எங்க முத்துக்கு தனியா மாத்தி வச்சுட்டு தம்பிக்கு கொஞ்சோண்டு எடுத்துறேன்.
ம். ஆமா.
நெய்
இல்ல எனக்கு மட்டும் மாத்தி வச்சுட்டு பாக்கி எல்லாம் சிக்கனை போட்டு பரட்டிடு. அவ்வளவுதானே?
ஆஹ் சிக்கன் கறியை மட்டும் தள்ளிக்கங்க.
ம்.
இதோட சாறு அதில் ஊற்றுறேன். இங்கே வந்து பீஃபு கறி இந்த மாதிரி இதெல்லாம் வச்சா ஊற்றுவாங்க. நம்ம சிக்கன் தானே சாப்பிடுவோம், அதனால சிக்கனோட ஊற்றுறோம். சிலர் மீன் மிளகுட்ட கறின்னு சொல்லுவாங்க, அது இருந்தாலும் ஊற்றிக்குவாங்க.
ம்.
அப்படி
இது எப்படி அப்படியே தான் இருக்குமா இல்ல நல்லா வர வரன்னு வரட்டிடணுமா?
இல்லை கொஞ்ச நேரத்தில் வத்திரும் ஆட்டோமேட்டிக்காக.
ஓ.
வத்துனதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்டா நம்ம குழம்புக்கு தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, காரம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம். அப்படி.
ம் இதனால தான் நாங்கள் பச்சை மிளகாலாம் வர மிளகாலாம் போட்டு தாளிக்கிறது இல்லை. இந்த மாதிரி குழம்போட சாப்பிடும்போது அந்த குழம்புல உள்ள காரம் அதில் சேர்ந்தனால டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சிங்கனாலும் சரி, மீன் குழம்பு வச்சிங்கனாலும் சரி, அதாவது முத நாள் வச்ச மீன் குழம்பு மறுநாள் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த மீன் குழம்பு சாறை மட்டும் இதில் ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா பெரட்டணுங்க.
ம் ம்.
பெரட்டணும். அதுக்கப்புறம் வேணும்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க, நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும்.
ம். எச்சு ஊறுதாம்மா? நான் நினைச்சேன், பேச்சு கொஞ்சம் தடுபடும் போதே நான் நினைச்சேன். Right right right.
நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு இது வந்து நம்ம ஆரிஸ்கா சொல்லி கொடுத்தேன்னு சொல்லியிருக்கேன். அவங்க செஞ்சப்ப இது நல்லா இருக்குமோ நல்லா இருக்குமோன்னு யோசிச்சு நான் செஞ்சு சாப்பிட்டப்ப எனக்கு பிடிச்சிருச்சு. எனக்கு மட்டும் கிடையாது, எங்கள் ஃபேமிலிக்கும் பிடிச்சிருச்சு. அதனால அன்னையிலேருந்து எப்பயாவது ஒருக்கா நான் செஞ்சுக்குவேன். அந்த உறுத்துறதுக்கு டயம் இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு செஞ்சுக்குவேன். ஓகேங்களா? சரி, நீங்கள் உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்கங்கிறே வந்த பாட்டாங்க.
ஆமா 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 ஆமா. எத்தனை ஆமா உள்ள வாங்க நம்மளை கூப்பிடுறாங்க, சட்டியை காமிங்க அப்படின்னு அடுத்த வட்டம் சொல்லிடுறாங்க. நம்ம என்ன பண்ற மாதிரி இருக்குது. இது இப்ப பாருங்க, சட்டியை காமிங்க முத்தே அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டியை காமிக்கணுமா?
இல்லை இல்லை, முடிஞ்சு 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 அவ்வளோதான்.
முடிஞ்சா?
ம் இது ரைட்.
ரைட் ரைட்டு. ம். இப்போ உள்ள வரவா எப்படி?
வாடி தங்கம். காந்தாரி
காந்தாரா படம் டூ இறங்கிருச்சேன். இது யாருக்கு, தம்பிக்கா?
கரண்டி ஏன் சைஸுக்கு தக்கன இருக்கு. திட்டுவியா?
இது இதெல்லாம் சாப்பிட்ற கரண்டி தான். நீ ரொம்ப இது பண்ணாம.
இல்லைங்க, கொஞ்சம் பெரிய கரண்டி தானே.
இந்த அளவுக்கு பெரிய கரண்டி இல்ல, சாதா கரண்டி தான்.
இப்போ இதை கொடுப்போம், வாய்க்குள்ளேயே போகாதுங்க. ஏன் வாய்க்குள்ளே போயிடும், அவன் வாய்க்குள்ளே.
அதை விட பெருசுமா இது.
அப்படி இல்லை, இது சைஸ், அதாவது இது ஓகே, இது வந்து பரந்த மாதிரி இருக்கு.
ம். ஐயா கொண்டாமா, பறந்தது எங்கம்மா? குடுமா பறந்தத.
இந்தாங்க, இதை கொண்டு போய் வாங்க, எல்லாரும் குஞ்சு பத்திரி சாப்பிடலாம்.
ம் ம். குட்டி பத்திரி, குட்டி பத்திரி சாப்பிடலாம் வாங்க எல்லாரும், ஓகேவா?
ஆமாம், குட்டி பத்திரி சாப்பிடலாம். ஓகேங்களா?
சரி, இதை பண்ணி தம்பிகிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆவி பறக்குது.
கொடுத்துட்டு வரேன், ஸ்கூலுக்கு நேராச்சு. இனிமே காலையிலக்கு பார்த்துட்டீங்க குஞ்சு பத்திரியும் சிக்கன் கறி தான். மத்தியானத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இது முத்துக்கு இப்படி வச்சிருக்கேன். முத்துக்கு தனியாக இதில் ஒரு ஓரமாக சிக்கன் கறி ஊற்றி சாப்பிட போகிறாங்க, அது மொத்தமாக ஊற்றி சாப்பிட்றது, அவ்வளோதான் வித்தியாசம். மத்தியானத்துக்கு நம்ம வீட்டில் கோவக்காய் பொரியல் வச்சேங்க.
ம் ம்.
கோவக்காய் பொரியல், அதே சிக்கன் குழம்பு வச்சிருக்கேன். நேத்து வச்ச ரசம் கொஞ்சம் இருக்கு, அவ்வளோ சாதம் இருக்குங்க.
சாதம்.
சாதம், கோவக்காய் பொரியல், நேற்று வச்ச ரசம், இன்னைக்கு சிக்கன் குழம்பு வச்சிருக்கேன். இதோட முடிச்சுக்கிட்டு அப்புறம் முடிச்சுக்குவேன்.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஓகேங்களா? நீ பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு நம்ம இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலான்னு இருந்தோம். ஆனா அந்த சுவிட்ச் ரெடி பண்ணிட்டு எத்தனை மணிக்கு போக போறோம்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு இன்னும் அதிக நாள் கிடையாது, கொஞ்ச நாள் தான் இருக்கு. இதுக்கு இடையில நான் ரெண்டாவது சிட்டிங் லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டுட்டாங்க.
ம்
இருபதாம் தேதியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. நான் இருபதாம் தேதி போகல. வியாபாரம் பார்த்துட்டு அதுல வர்ற காசை எடுத்துக்கிட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற இருந்துட்டா.
அப்படின்ற ஒரு தாட்ல இருந்துட்டோம். அதனால இன்னைக்கு ஃபோன் போட்டு கேட்டு அவங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா புக் பண்ணிட்டு நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கும்.
ஏன்னா அது போயிட்டு வந்துட்டு மூணு நாளைக்கு நம்ம வெயில்ல அலையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மூணு நாளைக்கு அப்புறம் நம்ம போய்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மூணு நாளைக்கு நம்ம வெயில்ல அலைஞ்சோம்னா ரொம்ப இதா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம எப்படி வெள்ளி ஆஹ் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளைக்கு நம்ம எப்படி வீட்டில தான் இருக்க போறோம்.
பேர்ன் ஆயிரும். என்ன ம்
இன்னைக்கு போனோம்னா இந்த மூணு நாள் நமக்கு யூஸ்ஃபுல் ஆகிக்கிறோம். திங்கக்கிழமை ஆட்டோமேட்டிக்கா நம்ம வியாபாரத்துக்கு போய்க்கலாம்.
யூஸ்ஃபுல் ஆகிக்கிறோம். ஏன்னா அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திங்கள் செவ்வாய் வரைக்கும் தான் நிதினுக்கு பரீட்சை இருக்குது. பரீட்சை முடிச்சுட்டு அவன் புதன்கிழமைக்கு மேல அவன் இங்கே வந்துருவான். ஏன்னா தசரா இங்கே கொண்டாடுறதுனால அவனுக்கு தசரா லீவ் விட்டுருக்காங்க, எக்ஸாம் லீவோட சேர்த்து அப்படியே இங்கே வந்துருவான். புதன்கிழமைக்கு மேல வந்தானாக்கா ஒரு நாலு நாள் இருப்பான். ஏன்னா அதுக்கப்புறம் சனிக்கிழமை நாங்க வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிருவோமா. அவன் எங்ககிட்ட கேட்டான், இந்த மாதிரி இப்ப நீ நான் உங்க ஆடுறேன், நீங்க சனிக்கிழமை கிளம்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்ப கூட இருக்க ரெண்டு பசங்களுமே போயிடுறாங்க. சரி வாடா வந்துட்டு ஒரு நாலு நாளைக்கு நீங்க இரு, சனிக்கிழமை நாங்க கிளம்பினாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு சனிக்கிழமை ஒரு நாள் தான் நீ இருப்ப, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் நீ எப்படியும் கிளம்பிடுவ, ஒரு நாள் இங்க அட்ஜஸ்ட் பண்ணி நைட்ல இருந்துக்கோ, மறுநாள் நீ காலை மத்தியானத்துல நீ கிளம்பி போய்க்கோ அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி சரி ஓகே, உங்க ஃபங்க்ஷனையும் நம்ம மிஸ் பண்ண முடியாதுல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வரேன்னு சொல்லி சொல்லிருக்காரு.
கூப்பிட்டா ஒருத்தனாவது வர்றேன், நாங்க வர்றேமான்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா சொல்றாங்களா? சான்ஸே கிடையாது. ஒருத்தன் கூட வர்றேனே வாயில வர மாட்டேங்குது.
அப்படி கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்துக்கு மேல அவன் கிளம்பி போகணும்ல.
அவன் போயிடுவான். பிரகதி குட்டியை கேட்டா அவார்டு ஃபங்க்ஷனுக்கா அப்படிம்பியா யோசிக்கிறாங்க.
உம் வருவான் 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 பிரகதி, அவனுக்கு சேர்த்து டிக்கெட் எல்லாம் போட்டாச்சு.
அப்புறம் சரி அக்கா நீங்க லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு பல தவணை கேட்டீங்க. நானும் பல தவணை சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒன்ஸ் மோர் பண்றேன். எனக்கு ஒரு ப்ராப்ளம் வரல. ஒரு சிட்டிங் முடிச்சப்ப
ஆனா அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா நேத்து நேத்து தான் கொஞ்சம் லைட்டா வெளியில இந்த முடி எட்டி பாக்குற மாதிரி இருக்குது.
தெரியுது, நேத்து தான் தெரியுது. இப்ப எத்தனை நான் ஒரு மாசம் ஆச்சு.
ஆமா
ஒரு இருபதாம் தேதி டு இருபதாம் தேதி ஒரு மாசம். இன்னைக்கு தேதி என்ன?
ஆமா இருபது இருபத்தஞ்சு நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
இருபத்தஞ்சு நாள். ஒரு மாசம் முப்பத்தஞ்சு நாள் முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
சரி சரி ஒரு முப்பத்தஞ்சு நாள். ஆமா ஆமா.
இப்பதான் லைட்டா வந்திருக்கு. அப்ப அவங்க சொன்னது ஆறு சிட்டிங் சொன்னாங்க.
ம்
நமக்கு சிலருக்கு பத்து நாள்லயே வளர்ந்துரும்னாங்க. ஆனா எனக்கு த்ரெட்டிங் பண்ண போயிருந்தா கண்டிப்பா பத்து நாளைக்குள்ள ஓப்பன் ஆயிரும்.
பத்து நாள்ல ஆகாது.
ஆஹ்
த்ரெட்டிங் எல்லாம் பண்ண போனாங்களாக்கு நாலு அஞ்சு நாளே திருப்பி நட்டுக்கிட்டு நட்டுக்கிட்டு தான் நிக்கும்.
ஆஹ் ஆனா இது எனக்கு ஒரு மாசம் வரைக்கும் தாக்கு பிடிச்சிருக்கு இப்ப. ஆனா இந்த சைடு வரல பாருங்க, இந்த சைடு இப்பவும் வலுவலுன்னு தான் இருக்கு.
இப்பவும் உங்களுக்கு வந்திருக்கிறது வந்து குட்டி குட்டியா தெரியறது வந்து கருப்பா இங்கேயும் இந்த இங்கனக்குள்ள மட்டும்தான். ஒரு
இந்த இந்த இடமும் இந்த இடமும் தான் தெரியுது. மத்தபடி பெருசாலாம் ஒண்ணும் இல்ல. இதை வச்சுக்கிட்டு நம்ம இப்ப ஊருக்கெல்லாம் போகலாம், ஒன்னும் விட்டு தெரியாத அளவுக்கு இருக்கு.
சேவிங் பண்ணிட்டா போதும்ல, நாங்க சேவிங் பண்ணிட்டு கிளம்புறோம்ல அந்த மாதிரி. என்ன
இல்ல அப் அப்படி இல்ல, முன்னாடி இருந்ததுக்கு இது வந்து பூனை முடின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் இருக்கு. ஆனா பூனை முடி சிலருக்கு செம்பட்டையா இருக்கும், எனக்கு கருப்பா இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அல்ல இது பண்ணிட்டோம்னா எப்படி சிட்டிங்
இங்கெல்லாம் நரைச்ச முடியாதான் இருக்கும். நம்ம நாக்குனா
எப்படி எப்படி சிட்டிங் தானே நான் சிட்டிங் ஒரு மாசம் கழிச்சு வர சொல்லியிருக்காங்கன்னா அந்த சிட்டிங்கை போய் பண்ணிட்டு வந்தேன். ஒரு எப்படி உங்களுக்கு அதிகமான சிட்டிங் வராதுன்னு என் மனசுக்கு தோணுது. ஏன்னா வளர்ச்சி குறைஞ்சிருச்சு, குரோத் குறையிற அனுசரிச்சு நமக்கு சிட்டிங் கம்மியா தான் இருக்கும் சொல்லியிருந்தாங்க.
ஆறு சிட்
இவங்களுக்கு கண்டிப்பாக ஆறு சிட்டிங்லாம் வர வாய்ப்பே இல்லை, ஒரு நாலு சிட்டிங்லேயே முடிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
நினைக்கிறோம், என்ன ஏதுன்னு தெரியல. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, சீக்கிரம் நம்ம அதாவது தொடக்கத்திலே போனனால பிரச்சனை இல்லை நமக்கு. இந்த பிரச்சனை ஒரு வருஷத்துக்குள்ளதான் நடக்குது. இந்த
ஆனா இன்னொன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு கூட இப்படி பண்ணிடலாம் பேசாம எதுக்கு சும்மா டெய்லி ஷேவிங் பண்ணிக்கிட்டு அப்படின்னு நம்ம நினைச்சா நரைச்ச முடியா இருந்தாக்கா நம்ம பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க அந்த டாக்டர்.
அது எதனால அவர் நினைச்சாருன்னு கேளுங்க. முகம் எனக்கு சும்மா வலு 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 வலுன்னு இருக்குதா, அந்த மாதிரி என்னடி இல்ல என்னடி இப்படி வலு வலு வலுன்னு இருக்குது, அது ஒரு சைனிங்கா வேற இருக்குது.
அப்படியெல்லாம் இல்லைங்க,
அப்ப இது பண்ணுனனாலதான் இப்படி இருக்குது, அப்ப நம்மளும் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப பாத்தீங்களா கிளார் அடிக்குது.
சைனிங்கு அது வந்து அது வந்து வீடியோல தான் இங்க தெரியுது, இங்க என்ன விழுந்த மாதிரி தான் இருக்குது.
என்ன நான் தே என்ன என்னதான் இங்க தேய்க்கிற எண்ணெய் எல்லாம் இங்க தலையில ஏன் முடிய பாத்தீங்களா எவ்வளவு எண்ணெய் இருக்குன்னு இங்க இங்க தொட்டு பாருங்க, எண்ணெயே வச்சிருக்க மாட்டாரு.
நான் இப்ப இந்த ஒரு ஒரு வருஷமா தான் நான் எண்ணெய் வைக்கிறதே கிடையவே கிடையாது. எண்ணெயெல்லாம் வருஷம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு நான் எண்ணெயை தலைக்கு வச்சுட்டு.
நான் நைட்
எப்பயாச்சும் குளிக்க போறதுக்கு முன்னாடி வச்சுட்டு குளிச்சுட்டு அப்படியே செஞ்சுடுவேன்.
நான் நைட்டு ஒன்பதரை மணிக்கு கூட தலைக்கு எண்ணெயை தேய்ச்சிட்டு பச்சை தண்ணியில பச்சை தண்ணியில குளிச்சிருவேங்க.
அப்படிதான் நானே இருந்தேன். நான் குளிச்சுட்டாலே நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, குளிச்சுட்டாலே எண்ணெயை ஃபுல்லா நல்லா தலைக்கு தேய்ச்சிட்டு ஆஹ் அதுக்கப்புறம் தலையெல்லாம் சீவி நைட்டு பதினோரு மணிக்கு குளிச்சுட்டு படுக்க போறதா இருந்தாலும் அதுக்கப்புறம் லைட்டா கொஞ்சம் எண்ணெய் எடுத்து உடம்புக்கு மேலுகாலுக்கெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு தலைக்கு தேய்ச்சிக்கிட்டு தலையெல்லாம் சீவி பவுடர் அடிச்சுட்டு போய் படுத்துருவேன். அந்த மாதிரி எல்லாம் நான் இருந்திருக்கிறேன். எத்தனை மணிக்கு குளிச்சாலும் அந்த மாதிரி பண்ணணுன்றது எனக்கு ஒரு கைகாலுக்கு எண்ணெய் தேய்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. இப்ப என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா மாய்ஸ்சரைசர் கிரீம் வந்தனால அந்த மாய்ஸ்சரைசர் கிரீம் கை காலுக்கெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறதே கிடையாது. ஏன்னா எண்ணெய் தேய்ச்சாக்க என்னன்னு கேட்டீங்களாக்கும் எனக்கு இந்த கர்லிங் மாதிரி விழுந்துருது. இப்படி முடி வந்து இப்படி கர்லிங் கர்லிங்கா கர்லிங் கர்லிங்கா விழுதா அது மடங்கவே மாட்டேங்குது. அதுக்காகத்தான் அப்படியே இதாக அப்படி விட்டுட்டேன். ஓகேவா?
ஆ சரி சரி, நாங்களும்
சரி ரைட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னன்னு பாத்தீங்களாக்கும் நீருமா என்னம்மா இல்லம்மா நான் இது தொடலம்மா, நான் ஸ்பூன் எடுத்தம்மா தொடுவேன்.
தலையை தொட்டிய தலையை தொட்டிய கையை கழுவிட்டு ஆ
ஓகேவா?
ஆ மறந்துட்டு தொட்டக்கூடாதுன்னு சொல்றேன்.
உம் இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னன்னு பாத்தீங்கன்னா
கழுவிட்டு
என்ன பத்திரியுமா, குட்டி பத்திரி. குட்டி பத்திரியும் சிக்கன் கறி இருக்குது. வாங்க சாப்பிடலாம். சரி ஓகே, நாங்க சாப்பிட்டு விட்டுட்டு எங்க எங்க போறோம் வர்றோன்றத உங்ககிட்ட சொல்லிடுவோம்ல. இந்த சுவிட்ச் ரெடி பண்றதுக்கு போய் ரெண்டு சுவிட்சு கிச்செல்லாம் வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. சரி ஓகேங்க.
இந்த கூத்து இன்னொரு சுவிட்சுங்கிறப்ப தான் நான் சொல்றேன்.
சொல்லுமா.
சுவிட்சுக்கு இங்க இங்கே ஒரு மெயின் ஆஃப் பண்ணிட்டோம், அங்கே ஒரு மெயினே பீஸ் கட்டையே புடுங்கி வைக்க சொல்லிட்டேன்.
ம்
புடுங்கி வச்சுட்டு ஆள் இதை தொடர்றதுக்கு அப்படியே நடுங்குறாரு.
ஆஹ் கரண்ட் டப்புன்னு அடிச்சு தூக்கி போட்டுச்சுன்னா இவங்க எனக்கு என்னன்னு இவங்க நான் போய் இது சரி முத்தே பார்த்து பத்திரமா பண்ணுவோம் முத்தே அப்படின்னு சொல்ல வரல, நான் கட்டை எடுத்து ரெடியா வச்சுக்கிறேன் முத்தேன்னு பெரிய பூரி கட்டை தூக்கி கையில வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க.
நான் சொல்றேன் தங்கம். இல்லங்க, இவர் பயப்படுறாரு. அதாவது நம்ம மெயின் வர்ற கரண்டையே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம், பீஸ் கேரியலும் புடுங்கிட்டோம். அப்புறம் எப்படி நமக்கு அங்க வேலை பாக்குது?
அப்படி கிடையாது. இது வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச பொருள்னா நம்ம பயப்படாம இருக்கலாம். எப்படியும் வந்து இது கண்ணுக்கு தெரியாத கரண்ட்டை நம்ம எப்படி அடிச்சுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? எதுக்கும் கொஞ்சம் சேஃப்டியா இருக்க நல்லதானே.
சேஃப்டி எப்படி ஒண்ணு குடுக்கறதுக்கு முப்பத்தி ரெண்டு வட்டம் கிட்ட கிட்ட வந்துகிட்டு இருந்தாரு, இந்த பயம் ஆகப்படுமா அப்படின்னு.
நீ ரொம்ப தைரியசாலிதாம்மா, நான் கொஞ்சம் பயந்தவனாவே இருந்துட்டு போறேன். என்ன
திருப்பி ஒரு மணி நேரம் அந்த சுவிட்சுக்குள்ள வேலை பார்த்துருக்காரு, ஒண்ணு வேலை ஆக்கல. நான் சொன்னேன் முத்தை இதை திருப்பி மாற்றி.
அப்படி கிடையாது, இந்த சுவிட்ச் அந்த கிளிப்பு போயிருச்சு.
அப்படி
இந்த ஒத்த கிளிப்புக்காக இப்ப இந்த சுவிட்சே மாத்திர மாதிரி ஆயிப்போச்சு.
ஆஹ் இந்த இந்த சைட்ல இந்த இது இருக்கு பத்தியில, அந்த சைட்ல இந்த இது உடஞ்சிருச்சு.
ம்
அப்படி பாக்கியெல்லாம் மெக்கானிக் வேலை ஓரளவு கத்து கொடுத்துட்டாங்க, பாத்துக்கிட்டாரு. ஆஹ் இடையில இடையில கொஞ்சம் அறிவாளி நான் இருக்கிறேன்னா தப்பிச்சுக்கிட்டாரு.
ஆமா ஆமா, புரியுமா? நீ சோறு கூட எனக்கு வேண்டாம், இந்த வார்த்தையை நீ வாபஸ் வாங்கிடு தயவு செஞ்சு.
உண்மையை சொல்ல போனா இங்கிலீஷ் எனக்கு வராது, ஆனா ஓரளவு அறிவு எனக்கு இருக்குது இருக்குது.
ம் ஒரு அளவுதான், அதுக்கு மேல கிடையாது, ஒரு அளவாத்தான் இருக்கு.
இல்ல ஓவரா இருந்தா என்ன பிடிக்க முடியாதுல்ல.
ஆமா, ஆனா நீ இடையில இடையில சூப்பர் சூப்பர் வார்த்தையெல்லாம் பேசுற கொஞ்சம்.
நல்ல வார்த்தையை உண்மையை ஓப்பனா பேசுறேன், அதனாலதான் சூப்பரா தெரியுது. என்னங்க? ஆஹ்
ம் சரி ரைட்டுங்க, என்ன ஏதுன்னு பாருங்க. நம்ம அடுத்தடுத்த அப்டேட் என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோல பார்த்து சொல்லுவோம். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.